எல்லா லாங்குவேஜ்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் பயங்கர எக்ஸ்ட்ராடினரியாக தந்துடுவாங்க. எனக்கு ஹிந்தியில் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டைம் பார்க்கும்போது டுவெல்த்து ஃபெயில் ரொம்ப அற்புதமான ஒரு படமாக இருந்தது. அதுக்கப்புறம் ரீசெண்டாக லாபடா லேடிஸ் பார்த்துருந்தேன். நான் தேட்டர்லாம் பார்த்துருந்தேன். நிறைய பேர் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கு முன்னாடியே சொன்னேன், டேய் அந்த படம் ரொம்ப நல்லா இருக்குடா, தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு. நிறைய பேர் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்ததுக்கப்புறமா எனக்கு ஹாப்பி தான், ஓகே நல்ல படத்தை எங்கே வந்தாலும் ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணுறாங்கன்னு போது சந்தோஷமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் Srikanth. துஷாரோடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ராஜ்குமார் ராவோடைய அந்த ஆக்டிங்கிறத நம்ம பேசி ஆகணுங்க. அப்பா என்ன பர்ஃபார்மன்ஸுங்க, ரொம்ப லைவாக இருக்குங்க. உண்மையாகவே ஒருத்தனை கண்ணு தெரிலனா அவன் இப்படி தான் இருப்பான், அவன் இப்படி தான் பார்ப்பான். எனக்கு தெரிஞ்சு நான் இத்தனை வருஷமாக படங்கள் பார்த்துட்டு வரேன்ல, அட்டகத்தி தினேஷ் அவர்கள் பண்ணியிருப்பார் குக்கு படத்தில், அப்படி ஒரு அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அதுக்கு அதுக்கு நிகரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் ராஜ்குமார் பண்ணியிருந்தார். ஏன்னா அட்டகத்தி தினேஷையும் நம்ம பாராட்டி ஆகணும். அப்படி நடிச்சிருப்பான் மனுஷன், அப்படியே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் நீங்கள் யார் என்னன்னு தெரியாத ஒரு ஆளாக நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவர் உண்மையிலேயே கண்ணு தெரிலன்னு தான் நினைப்பீங்க. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இதில் ராஜ்குமார் ராவ் தந்திருந்தார். உடச்சி தள்ளிட்டாருங்க. அப்படி ஒரு அந்த கேரக்டர் ஆர்க்கை ஒரு புரிஞ்சுக்கிற விதம். ஏன்னா இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்ரீகாந்த்ன்ற கேரக்டரை முக்கியமாக அந்த Srikanth அவரையும் நம்ம பாராட்டோம். எதுக்காகனா இந்த படத்தில் அவருக்கு ஒரு ஷேட் இருக்குங்க. அவர் நல்லவராக இருக்காரு, அவர் தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே வர்றாரு. நடுவில் அவர் வந்து அவருக்கு ஒரு கிரே ஷேட் இருக்கு, மறுபடியும் அவர் நல்லவராக மாறுறாரு. ஆனால் அந்த கிரே ஷேடை எல்லாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம். ஸ்ரீகாந்த்னு ஒருத்தர் இருக்காரு, போலான்னு ஒரு கம்பெனி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை அதுவும் என் கிரெடிட்ஸில் அவங்க யார் யாருன்றதை உண்மையாகவே அவங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் ரிவீல் பண்ணி காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒருத்தவங்க படமாக பண்ணுறாங்கன்னும் போது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கணுன்றது அவசியமும் கிடையாது. அதை அக்செப்ட் பண்ணுறாங்க தெரியுங்களா, அதுக்கே அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். அதை உண்மையாக தத்ரூபமாக கொண்டு வந்தார் பாருங்க. ஒரு பக்கம் ராஜ்குமாரும் இன்னொரு பக்கம் துஷாரும், அவங்களுக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க படத்தை. படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனை கண்ணு தெரில, ஆனால் அவனுக்கு சயின்ஸ் படிக்கணுன்றது ஆசை. அப்போ அவன் ஒரு ஒரு விஷயத்துக்கும் எவ்வளோ போராடுறான். அவனுடைய வாழ்க்கை சின்ன வயசுல அவன் பிறந்ததுலேருந்து போராட்டங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் அந்த அவன் பிறந்து முடிக்கும் போது அவங்க அப்பாவுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், இந்த குழந்தை நம்ம இப்போ சாவடிக்க வேணாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த மாதிரி இன்னொருத்தவங்களுடைய சப்போர்ட்டும் வேணுன்றதை அவன் படத்துடைய செகண்ட் ஹாஃப்ல அவன் நல்லவனா மாறினதுக்கு அப்புறமா புரிஞ்சுக்கிறான். இந்த அந்த கேரக்டருடைய ஸ்டடிங்க ஓவராலாக இந்த ஸ்ரீகாந்த்ன்ற ஹீரோ மேலே தான் இந்த கதை இருக்கு. அப்படியே ஒரு அழகான ஒரு டிராவலில் கொண்டு போயிருப்பாங்க, எந்த ஒரு இடத்துலையும் பிரேக் இல்லாமல். இந்த ஸ்ரீகாந்தோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் வில்லன்றது யாருமே இல்லை. அவனுடைய லைஃப்ல அவன் தான் ஹீரோ, அவன் தான் வில்லன். அவன் வந்து அப்துல் கலாம் சாரை மீட் பண்ணுறான். அப்துல் கலாம் சார் சொன்ன அந்த ஒரு வார்த்தை அவங்களுடைய லைஃப்ல மறுபடியும் எப்படி நல்லவனா மாத்துது, அவனோட அவனை சுற்றி இருக்கவங்களுடைய லைஃபெல்லாம் எப்படி மாத்துதுன்றதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருப்பாங்க. அந்த அப்துல் கலாம் சாரை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி எத்தனை பேருடைய வாழ்க்கையை மாற்றிருப்பாரு, எத்தனை அற்புதமான நல்ல மனுஷங்களுக்கு நம்மளுக்கு கொடுத்துருப்பாருன்றதை இந்த ஒரு படம் பார்க்கும்போது புரிஞ்சிரும்ன்றது தான் எனக்கு இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா இருந்தது. அண்ட் அவருடைய பழைய ஒரிஜினல் வீடியோவும் இந்த படத்தில் பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் தான், பயங்கரமாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஜோதிகா, ஏன்னா இப்போ தான் ஷைத்தானில் பார்த்துருந்தேன், ஒரு அற்புதமான பர்ஃபார்மன்ஸ். மறுபடியும் இதில் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லவே வேணாம். அவங்க இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய ஸ்டோரி செலெக்ஷனும் ரொம்ப ப்ராப்பராக கரெக்டாக இருக்கு. ஏன்னா இங்கே தமிழில் பண்ணாங்க தேர்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரியான ஒரு படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப கரெக்டான ஒரு படமாக தான் இருந்தது. மறுபடியும் மீண்டும் தமிழில் ஒரு பிரேக் கொடுத்துட்டாங்க. தமிழ் படமே பண்ணுறதுல ஹிந்திக்கு போக ஆரம்பிச்சாங்க. ஹிந்திலையும் போயும் அவங்களுடைய அந்த சாய்ஸ் பண்ணுற அந்த சூஸ் பண்ணுற அந்த படங்களுடைய அந்த கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கிற லெவலில் இருக்குது. அதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணுன்றதுல சந்தேகமே இல்லை. ஓவராலாக இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா எப்படி டுவெல்த்து ஃபெயில் லாப்பட்டா லேடிஸ்லாம் கொண்டாடணுமோ அந்த லெவலுக்கு கொண்டாடுவோமான்னு தெரில. ஆனால் இந்த படம் ஒரு நல்ல படம் தான், அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. இதுதான் நீங்கள் Srikanth படம் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். டடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.